ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் குலதெய்வத்தை வழிபட்டால் குலதெய்வ அருள் பரிபூரணமாக கிடைக்கும். ஆமாங்க, குறிப்பிட்ட சில நாட்கள் இருக்கிறது ஒவ்வொரு தெய்வத்தையும் வழிபாடு செய்வதற்கு. அதே மாதிரி நம்மளுடைய குலத்தை காக்கக்கூடிய குல தெய்வத்தை வழிபாடு செய்வதற்கும் ஒரு அற்புதமான நாள் இருக்குது. இந்த நாள்ல நாம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய குலதெய்வத்தின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அது என்ன நாள், எந்த நேரம், அதை எப்படி உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பத்தியுமே தெளிவாக இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவா இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். இப்போ பார்த்தீங்கன்னா குலதெய்வம், நம்மளுடைய குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வம், நம்மளுடைய டிஎன்ஏ. முதல்ல குலதெய்வத்தை வருஷத்திற்கு ஒரு முறையாவது நீங்க வழிபாடு செய்யணும், கண்டிப்பா செய்யணும். நீங்க எந்த நாட்டுல வேலை செஞ்சாலும் சரி, எந்த கண்ட்ரியில இருந்தாலும் சரி, எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, வருடத்திற்கு ஒரு முறையாவது உங்களுடைய குலதெய்வத்தை வந்து அங்க வந்து பொங்க வச்சு நீங்க உங்க முன்னோர்களின் வழக்கப்படி நீங்க வழிபாடுகள் செய்யணும். நிறைய பேர் இப்ப என்ன பண்றாங்கன்னா, பிரஸ்டீஜ் ப்ராப்ளம் அப்படின்றத வந்துட்டு அவங்க கோயில் வந்து ரொம்ப சிம்பிளா இருக்கும். ஒரு மூணு செங்கலை வச்சு அதுதான் நம்மளுடைய குலதெய்வம்னு பாரம்பரியமாக நம்மளுடைய முன்னோர்கள் அதை வழிபாடு செஞ்சுட்டு வருவாங்க. ஆனா இவங்க நம்மளுக்கு வசதி வாய்ப்பு வந்துருச்சு, நம்ம கோயிலை வந்து பெருசா நாம வந்து கட்டலாம் அப்படின்லாம் நினைப்பாங்க. ஆனா எக்காரணத்தை கொண்டு அதை செய்யாதீங்க. ரொம்ப சிம்பிளா இருக்குது, கோ தங்குறதுக்கோ செய்யறதுக்கோ வசதி இல்லாமல் இருக்குது அப்படின்னா ஒரு பொங்க வைக்கிறதுக்கு வசதியா, தங்குறதுக்கு வசதியா, ரெஸ்ட் ரூமு, இது மாதிரி நீங்க அடிப்படை தேவைகளை செஞ்சுக்கலாம். ஆனா மொத்தமாவே நான் பெரிய கோயிலா கட்டுறேன், கும்பாபிஷேகம் பண்றேன், அந்த மாதிரி விஷயங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. நம்முடைய குலதெய்வம்ங்கிறது நம்மளுடைய டிஎன்ஏ, நம்மளுடைய முன்னோர்கள் வந்துட்டு தெய்வமாக வாழ்ந்து அவங்க வந்து தெய்வமா நம்மளுக்கு குலதெய்வமா இருப்பாங்க. அவங்களதான் நம்ம குலதெய்வமா நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வருவோம். நம்மளுடைய மூதாதையர்கள் முன்னோர்கள் வந்து அங்க நின்று நடந்து வழிபாடு செஞ்சுப்பாங்க. ஆனா நாம அந்த டைம்ல அவங்கள நம்மளால பார்த்திருக்க முடியும். ஆனா அந்த இடத்துக்கு நாம போகும்போது அந்த அந்த வைப்பு வந்து நம்மளுக்கு கிரியேட் ஆகும். குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போதெல்லாம் ஒரு சிலர் சொல்லுவாங்க, எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் சிலிர்க்குது, இங்க வந்தாலே எனக்கு ஒரு மாதிரி ரிலாக்ஸா இருக்குது, ரொம்ப மனநிறைவா இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய முன்னோர்களுடைய அந்த இது வந்து அங்க ஸ்ப்ரெட் ஆயிருக்கும். அதை நம்ம ஃபீல் பண்ணும்போதோ இல்லை நாம அங்க போய் வழிபாடு செஞ்சுட்டு என்னுடைய உங்க கோரிக்கை என்ன வேணாலும் இருக்கட்டும், உங்க குலதெய்வத்திட்ட சொல்லிருங்க. காணிக்க முடிஞ்சு வைக்கிற பழக்கமும் நிறைய பேருக்கு இருக்கு. பதினோரு ரூபாய் காணிக்க முடிஞ்சு வச்சு நீங்க ஒரு காரியத்தை துவங்குனீங்க அப்படின்னா நீங்க அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டீங்க, உங்களுடைய குலதெய்வத்திட்ட நீங்க ஒப்படைச்சிட்டீங்க. அந்த விஷயத்த நீங்களே மறந்தாலும் உங்க குலதெய்வம் மறக்காம அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும். எவ்வளவு பெரிய வேண்டுதல்கள் எனக்கு நடக்கவே மாட்டேங்குது, திருமணம் நடக்க மாட்டேங்குது, குழந்தை பேரு கிடைக்க மாட்டேங்குது, இது மாதிரியான பிரச்சனைகள்ல இருக்கிறவங்க எல்லாருமே இந்த பதினோரு ரூபாய் காணிக்க முடிஞ்சு வச்சுட்டு நீங்க அந்த விஷயத்த உங்க குலதெய்வத்திட்ட பூஜை அறையில வழிபாடு செய்யுங்க நினைச்சு. அதுக்கப்புறம் நீங்க உங்க குலதெய்வத்துக்கு போகும்போது இந்த பதினோரு ரூபாய் காணிக்கையை எடுத்துட்டு போய் அங்க உண்டியல்ல போட்டுடுங்க. அதே மாதிரி கோயிலுக்கு போக முடியலை எங்களால் அப்படிங்கிறவங்க உங்க குலதெய்வத்தை நினைச்சு நீங்க வழிபாடு செஞ்சுட்டு ஒரு நாலு பேருக்கு அன்னதானம் செய்யுங்க. ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இப்போ நிறைய பேர் நம்மளோட இஷ்ட தெய்வத்துக்கு நிறைய கோரிக்கை வைப்போம். திருமணம் நடக்கணும், குழந்தை பேரு கிடைக்கணும், வேலை கிடைக்கணும், என் குழந்தைங்க நல்லா படிக்கணும், எனக்கு கடன் சுமை தீரணும், எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இது உடனே சரியாகணும், இது மாதிரி நம்மளுக்கு நிறைய ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கும். இது எல்லாமே நம்ம இஷ்ட தெய்வத்திட்ட சொல்லி நாம செய்யறதை விட நம்மளுடைய குல தெய்வத்திட்ட, நீங்க இஷ்ட தெய்வத்திட்டையும் சொல்லுங்க, ஆனா இதை விட பவர்ஃபுல்லானது நம்மளுடைய குலதெய்வம். நம்ம குலதெய்வத்திட்ட போய் சொல்லிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமா நடந்துரும். இது எப்படி போகும் தெரியுங்களா? இப்போ நாம நம்மளுடைய இஷ்ட தெய்வத்திட்ட வழிபாடு செய்யறோம். இது எங்க போகும்? நம்மளுடைய குலதெய்வத்திட்ட போய் அதுக்கப்புறம் தான் போகும். நம்ம டைரக்டாவே போயிடலாம். ஐயா சுத்தி போகணும், தலைய சுத்தி மூக்க தொடுவான, டைரக்டா தொட்டுட்டு போலாமே, அதுதான் கான்செப்ட். இப்போ என் வாழ்க்கையில நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தையே நான் உங்ககிட்ட சொல்றேனே. எனக்கு வந்துட்டு கல்யாணம் ஆகி ஒரு வருடம் குழந்தையே கிடையாது. நாங்கள் அதை பற்றி நினச்சி ஃபீல் பண்ணல. நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம், ஒரு வருஷம் நம்மளுக்கு குழந்தை வேண்டாம், நம்ம லைஃப்பை கொஞ்சம் ஃபினான்சியலாக கொஞ்சம் நம்ம வந்துட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு பேபி அப்படின்னா அதை பாத் பார்த்துக்கிறதுக்கும் கவனிச்சுக்கிறதுக்கும் நம்மளுக்கு க கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் பண்ணியிருந்தோம். ஆனால் நம்மளுடைய பெரியவங்க என்ன, காலகாலத்தில் ஒரு குழந்தை இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க இல்லைங்களா? அப்படி எங்கள் அம்மா வந்துட்டு இன்னொரு கோவிலுக்கு கூட்டிகிட்டு போய் குழந்தைக்கு வந்துட்டு குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அப்போ அவங்க ஒரு ப்ராசஸ் எல்லாம் அங்கே அந்த கோவிலில் பண்ணுவாங்க. அதை நான் பண்ணி வைக்கிறேம்மா, நீ மூணு நாள் கழிச்சு வா அப்படின்னு எங்களை அமுச்சு வச்சுட்டாங்க வீட்டுக்கு. நானும் எங்கள் அம்மாவும் வீட்டுக்கு வந்துட்டோம். மறுநாள் காலையிலேயே அவர் வந்தார். அந்த கோவில் பூசாரி வந்து எங்கள் வீட்டுக்கு வந்தார். வந்துட்டு உங்களுடைய குல தெய்வம் வந்து என்னம்மா, படுத்திருக்குமா சாமி அப்படின்னு. எங்களுடைய குலதெய்வம் பெரியாண்டிச்சியம்மன் அங்காள பரமேஸ்வரி. அவர் அப்படியே சொன்னார். அவருக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் முன்ன பின்ன பேச்சுவார்த்தை கூட கிடையாது. எங்க குலதெய்வம் யாருன்னு நான் உங்ககிட்ட சொன்னது கூட கிடையாது. ஆனா அவர் கரெக்டா வந்து சொன்னார். சொல்லிட்டு, உன்னுடைய குலதெய்வம் நைட்ல என்னை வந்து என்னுடைய குழந்தைக்கு நான் கனி கொடுப்பேன், நீ கொடுக்க தேவையில்லை, என் சந்நிதிக்கு வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு போயிருச்சுமா. ஏன் நான் என்னுடைய இந்த கோவில்ல இருந்து உனக்கு வந்து நாங்க இந்த பண்ண மாட்டோம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் அப்படியே புல்லரிச்சிருச்சு. எனக்கு அது வரைக்கும் எங்க கணவரின் குலதெய்வ கோவிலுக்கே நாங்க போனதில்லை. அப்புறம் எங்க பெரியவங்க கிட்ட எல்லாம் கேட்டு அங்க போய் பொங்க வச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. இது வந்து இதை நான் ரொம்ப பெருமையா சொல்லுவேன். அந்த அந்த ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா, நம்மளுடைய குலதெய்வம் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் தான், வேற யாருமே கிடையாது. நம்மளுடைய டிஎன்ஏ நம்மளை கவனிச்சுக்கிறதும் நம்மளை கைடு பண்றதும் நம்மளுக்கு நல்வழியை காட்டுறதும் மட்டும்தான் அவங்களுடைய ஒரே வேலை. அதனால வருடத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வம் கோவிலுக்கு போகணும். சரிங்க, இப்ப இந்த குலதெய்வம் கோவிலுக்கு எந்த நாள்ல போனா ரொம்பவுமே சிறப்பு அப்படின்னா, நிறைய பேர் நினைக்கிறாங்க அமாவாசைக்கு நம்ம குலதெய்வம் கோவிலுக்கு போகணும் அப்படின்னு. அப்படி கிடையாதுங்க. பௌர்ணமிக்கு தான் நம்ம குலதெய்வம் கோவிலுக்கு போகணும். நிறைந்த பௌர்ணமி அன்று நீங்க உங்க குலதெய்வம் கோயிலுக்கு போங்க. சக்தி ரொம்ப ஆற்றல் அன்னைக்கு தான் அதிகமா நிறைஞ்சு இருக்கும். அப்ப போய் நாம வழிபாடு செய்யும் போது நம்மளுடைய கோரிக்கைகள் தேவைகளை சொல்லும் போது அது உடனே நடக்கும். அதனாலதான் பௌர்ணமி அன்று போகணும். அமாவாசை அன்று நீங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, வழிபாடு செய்யறது, முன்னோர்களை வழிபாடு செய்யறது அதெல்லாம் செஞ்சுக்கலாம். ஆனா குலதெய்வம் கோயிலுக்கு நீங்க போய் வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா பௌர்ணமி அன்னைக்கு தான் போகணும், அமாவாசை அன்னைக்கு போகக்கூடாது. அதனால வருடத்தில் ஒரு முறையாவது நீங்க உங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கு செல்வது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது. அதனால பௌர்ணமி அன்று நீங்க உங்க குலதெய்வம் கோயிலுக்கு போங்க. என்ன கோரிக்கை வச்சாலும் அது உடனே கண்டிப்பா நிச்சயமா நடக்குங்க. இத நான் அனுபவ ரீதியாவே உங்களுக்கு சொல்றேன். கண்டிப்பா உங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கும் நீங்க பௌர்ணமி அன்று சென்று பாருங்கள். தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு பௌர்ணமி போனாலே உங்களுக்கு அதனுடைய உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய மாற்றங்கள் ஏராளம். அதனால உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்து அவர்களுடைய அருளை பரிபூரணமாக பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.